நம்ம வெண்பா இருந்துட்டு இப்போ அந்த மேடம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி விஷயத்த எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. அதாவது நீங்க போனதுக்கு அப்புறமா இந்த ரிப்போர்ட்ட வந்து குடுத்திருக்கீங்க. எல்லாமே கரெக்ட் தான். ஆனா என் மல்லி அம்மாவ இப்போ இந்த வீட்ட விட்டு துரத்த போறாங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, என்ன வெண்பா சொல்ற நீ? அப்படின்ற மாரி அந்த மேடமும் கேட்க, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, ஆமா இதுதான் உண்மை அப்படின்ற மாரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே தெளிவா வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதாவது என் மல்லி அம்மா வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப நல்லவங்க. இந்த ரிப்போர்ட் நீங்க குடுத்ததும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லதுதான். அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா எனக்காகவும் என் மல்லி அம்மாவுக்காகவும் ஒரு விஷயம் நீங்க செய்றீங்களா? அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா கேட்க, என்னம்மா சொல்ற? நீ வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேணாலும் சொல்லு. நீ மல்லி அம்மா மேல, அதாவது மல்லியோ உன் மேலயும், உன் மேல நீ வந்து பார்த்தீங்கன்னா மல்லி மேலயும் வச்சிருக்க பாசத்த நான் நேர்லயே பார்த்திருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா கள்ளம் கபடம் இல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி இப்ப என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லு. உன் மல்லி அம்மா மறுபடியும் வர்றதுக்காக அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, அதாவது மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரிப்போர்ட்ட வந்து நீங்க மாத்தி அனுப்பணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இங்க என்ன நடந்துச்சோ அந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி அனுப்பணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய இடிய அந்த மேடம் வந்து பார்த்தீங்கன்னா இறக்க போறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிப்போர்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி அனுப்பிச்சுதான். ஏன்னா இங்க வந்து தேவைக்காக வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ நம்ம வெண்பா கூட வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இப்போ மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உண்டு பண்ண போறாங்க. ஏன்னா நம்ம வெண்பாவை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா மல்லி எப்ப போனாங்களோ அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து ரொம்ப வீக் ஆயிடும். ஆனா முன்னாடி கொடுத்த ரிப்போர்ட்னால கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துச்சு. யார் வந்து உடைக்கணும்னு நினைச்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா உடைச்சிருக்கவே முடியாது. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மல்லி இல்ல அப்படின்ற ஒரு விஷயத்த காரணம் காட்டி அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸை வந்து போட போறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு அதிர்ச்சியான ஒரு சம்பவம் தான். பட் இருந்தாலும் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்போ இந்த ஒரு சுச்சுவேஷன்னால என்ன ஆக போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கோ இல்ல இந்த ராஜேஸ்வரிக்கோ ரஞ்சிதாவுக்கோ பிடிக்குதோ பிடிக்கலையோ நம்ம மல்லி இந்த வீட்டிலேயே இருப்பாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துட்டு போன் பண்ணி கூப்பிட்டாலும் சரி, இல்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கதறி அழுது ஐயோ என் வெண்பாவை வந்து பாத்தீங்கன்னா எங்கிட்ட காப்பாத்தி கொடுத்துரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கால்லயே விழுந்து கதறி அழுதாலும் சரி, நம்ம மல்லி வந்து பாத்தீங்கன்னா இப்போ மனசு மாறுற மாதிரி வந்து கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ பயங்கர கோவத்துல நம்ம மல்லி இருந்துட்டு இருக்காங்க. முன்னாடி மாதிரிலாம் கிடையாது. நம்ம மல்லி வந்து பாத்தீங்கன்னா சரி ஓகே இது வந்து பாத்தீங்கன்னா சாதாரணமா நடந்த விஷயம், விஜய்க்கு எதுவுமே தெரியாம நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விட்டுறலாம். ஆனா இப்ப என்ன ஆகுது, நம்ம விஜய் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப தப்பு தப்பான விஷயங்கள் செஞ்சுட்டு இருந்தாரு. அதாவது அவங்க அக்கா, அவங்க அக்கா பொண்ணு இவங்க சொல்றதை கேட்டு தன்னையே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க. அவர் வந்து போ, நீ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லை, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இருக்கணும்னு அவசியமும் இல்ல, வெண்பாவை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாத்தி கொடுக்கறதுக்காக மட்டும்தான் உன்னை கூப்பிட்டேன், மத்தபடி வேற ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாயால வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கூட நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா அப்பவே அந்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிருப்பாங்க. ஆனா அவங்க அக்காவும் அவங்க அக்கா பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு பிளான் பண்ணி இது எல்லாத்தையுமே பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுமே கூட விஜய் இருந்துட்டு இவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பொறுமையா உட்கார்ந்துட்டு இருக்காரு, ஒரு வார்த்தை கூட பேசலையே அப்படின்ற கோவத்துலதான் இது எல்லாத்தையுமே பண்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.